ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும்.
அத்தியாயம் பதினேழு. என்னடா வேற போன்ல ஷேர் பண்ணிருக்கியா? அதனாலதான் கேட்டதை கொடுத்தியா என்றாள் கங்கனா. ஆம் என்பதாய் சிறு தலையசைப்பை செய்து முடித்தான். இருந்தாலும் வேற டிவி அல்லது பத்திரிகைக்கு கொடுத்தா அங்க இந்த வீடியோவை ஏத்துக்கிட்டு போடுவாங்களா? அந்த பெண்ணோட இறப்புக்கு காரணம்னு அங்கீகரிப்பாங்களா? ரொம்ப கஷ்டம்டா. தெரிஞ்ச பத்திரிகை துறையே கைவிட்டுடுச்சு. ஆனா கிரிஷ் கொலை வேற, செய்த குற்றம் சிவானி அப்பா மேல விழும் என்று சலித்துக் கொண்டாள். நாம இந்த முறை மற்ற இடத்துக்கு போய் கேட்க போறதில்ல. யூடியூப் சேனல்ல வீடியோவை ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டேன். ஆல்மோஸ்ட் ஜட்ஜு, வக்கீல், போலீஸ்னு முக்கியமான நியாயமா நடக்கிறவங்களுக்கு பிரைவேட்டா அனுப்பிட்டேன். சோ சிவானியோட இறப்புக்கு ராக்கி தான் காரணங்கிறது அவன் வாயால சொல்லிட்டு இருக்கிறத உலகம் பார்த்துட்டு இருக்கு என்றான் நிலவன். அப்ப அந்த பொண்ணு சாத்விகாவுக்கு ஆபத்து அமையுமே என்றதும், ஆதாரம் வந்ததும் அடுத்து அவளை அங்க இருக்க விடுவேனா? அதான் அவளுக்கு வயிற்று வலின்னு மருத்துவமனைக்கு அவங்களே அனுப்ப மருத்துவம் பார்க்க வந்த சமயம் அவளை அங்கிருந்து கூட்டிட்டு பிளைட் ஏத்தி சென்னைக்கு அனுப்பிட்டேன். அம்மா என்ன ரிசீவ் பண்ணி பாத்துட்டு இருப்பாங்க. சாத்விகா முகம் மறைச்சுதான் வீடியோ அனுப்பியிருக்கேன். அதனால அவளுக்கு பாதிப்பு இருக்காது. அவளை தேடி வந்தா மட்டும் நாம பாத்துக்கணும். வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வெரி குட் நிலவா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியே வருது என்று வீட்டை அடைந்த நேரம் சிவானி இறப்புக்கு காரணம் என்று தொலைக்காட்சி ராக்கியையும் கிருஷையும் போட்டு காட்டி கிழித்தது. நிலவன் இங்கு பணிபுரிந்திருக்கும் எல்லா நேரமும் சின்சியராக இருப்பவன். அப்படிப்பட்டவனை அவசரப்பட்டு அனுப்பிவிட்டோமே என்று தாமதமாக உணர்ந்தது பாரத் எக்ஸ்பிரஸ். அவன் எங்கிருந்தாலும் தன் பணியை சரியாக முடிக்காமல் பின்வாங்க மாட்டான் என்பதை அறிய தவறியிருந்ததின் பலன் இதோ. அவனிடம் தாங்கள் ஆதாரம் கைப்பற்றி விட்டதாக எண்ணி இருக்க அவனோ எல்லோர் பார்வையில் உண்மையை உரைத்துக் கொண்டிருக்கிறான். இரு தினங்கள் அமைதியாக கழிந்தன. சிவானியின் அப்பா கிருஷை கொலை செய்தமையால் ராகியை மட்டும் கைது செய்ய ஆணையிட்டது. ஆனால் அவனோ தலைமறைவாக இருந்தான். நிலவனோ டெல்லியில் பணியை தேடுவதை விட பிரணிதியோடு சென்னை திரும்ப எண்ணினான். அதற்காக புறப்பட்டுக் கொண்டிருந்தனர். கங்கனாதான், ஏண்டா விட்டு போற, எனக்கு தனியா இருக்கிற ஃபீல் ஆகும் என்றாள். ரவீஷ் கூட கல்யாணம் நடக்கிறப்ப கூப்பிடு, வரேன் என்றான் நிலவன்.
அவனோடு திருமணம் என்பதை எண்ணவே கங்கனாவிற்கு இனிக்கவில்லை. ஒரு சிறுமிக்கு நேர்ந்ததற்கு கூட வந்து துணையாக போராடாதவன் வாழ்வில் எப்படி நல்ல துணைவனாக இருப்பான் என்றே யோசித்தாள். அதை நிலவனிடம் பகிராது அவனை நிறைவாக வழி அனுப்ப வந்தாள். பிரணதி நிலவன் மகிழ்வாகவே திரும்பினர். சென்னை ஏர்போர்ட்டில் கேப் புக் செய்து வீட்டுக்கு வந்தார்கள். மணி இரண்டாக சென்னையில் நிலவன் வீட்டில் காலடி எடுத்து வைத்தான். ரோஹிணி சாத்விகாவிற்கு தலையில் கொட்டி, கடாய் இறக்கும் போது கரித்துணியை உபயோகப்படுத்த சொன்ன, இல்லனா கை சுட்டுடுன்னு சொன்னா இல்லையா என்று அதட்ட கண்மணி மற்றும் சுதாகர் தான் ஹாலில் இருக்க நிலவன் பிரணதியை வரவேற்றனர். வாங்க மாப்பிள, எப்படி இருக்கீங்க? பயணம்லாம் சௌகரியமா இருந்ததா என்றார் சுதாகர். நல்லா இருக்கேன் மாமா, நல்லபடியா வந்தாச்சு என்றான் நிலவன். நீ எப்படி இருக்கடா குட்டி என்றார் மகளை. ரொம்ப சந்தோஷமா இருக்கேப்பா. அம்மா சாத்விகாங்க என்றாள் அன்னையை பார்த்து. உள்ள சமையல் கத்துக்கிட்டு இருக்கா என்று சிரிக்கவும் சமையல் அறையில் நுழைந்தாள். அடப்பாவமே, இந்த கொட்டு எல்லாம் எனக்கு உண்டாத்த என்று கேலியாக கேட்க, இந்த கொட்டெல்லாம் என்னோட பொண்ணுக்கு மட்டும், நீ மருமக, உனக்கு கிடையாது என்று சாத்விகா மனதில் இந்த வீட்டு பெண் என்பதை பதிய வைத்தாள். பிரணதி தனது அத்தையை நோக்கிட அவரோ கண்களால் நீயும் மகள் என்பதாக கூறி முடித்தார். எப்படி இருக்கடா, அவன் ஒழுங்கா பாத்துக்கிட்டானா இல்லையா என்று நிலவனை பார்த்து கேட்டதும், நல்லா வருவமா நீ, பையனை பார்த்து கேட்காம வந்ததும் பிரணதியை தூக்கி வச்சுக்கிற என்றவன் சாத்விகாவை பார்த்து எப்படி இருக்கமா என்ற அடுத்த நொடி அவனின் காலில் விழுந்திருந்தாள். இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா என்று அழுதாள். என்னமா நீ எழுந்துரு, நானும் உன்னோட உதவிய பெற்றிருக்கேன்ல, அதனால இந்த மத்ததெல்லாம் மறந்து வாழ பழகிடு என்றான். குளித்து முடித்து பயண களைப்பு நீங்கி சிற்றுண்டி உண்ண வந்தார்கள். மாலை சிற்றுண்டி உண்ணும் பொழுது நிலவன் ஆரம்பித்தான். அம்மா வேலை போயிடுச்சு என்றான். சுதாகரும் கண்மணியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனால் எந்த ஒரு கருத்தும் சொல்லவில்லை. பிரணதி வந்த நேரம் வேலை போனதென்று ஏதேனும் சொல்லிவிடுவார்களோ என்று அஞ்சினார்கள். வேலை போனா என்னடா, அதான் அந்த சிறுமிக்கு நடந்த கொடுமைக்கு உன்னால முடிஞ்ச நியாயம் பண்ணிட்டல, சாத்விய காப்பாத்திருக்க, இது போதும். உன் திறமைக்கு எத்தனையோ வேலை நல்லபடியா அமையும். மருமகளோட பேச நேரம் அமைஞ்சதுன்னு நினைச்சுக்கோ. உடம்பு வேற கொஞ்சம் மெலிஞ்சிட்ட, அதனால நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்து என்றதும், அழகா அத்தை சொல்றதுதான் சரி என்று பிரணதி கூறவும் கண்மணி மகளை பார்த்தார். அதன் பார்வை உணர்ந்தவள், அவரோட பெண்ணை புனை பெயர்மா அழகன் அதான் என்று நழுவ, எதுக்கு அழகிய மறைக்கிறீங்க? இப்ப இங்க என்பதே ட்ரெண்டிங்ல இல்ல, அன்பு மரியாதை மனசுல இருக்கு என்றபடி காஃபியை சுவைத்தான். சற்று நேரம் கழித்து கண்மணி சுதாகர் தங்கள் வீட்டிற்கு சென்றனர். ரோஹிணியோடு சாத்விகா அறையில் உறங்க சென்றார்கள். ரோஹிணி சாத்விகாவை தலைவருடி போர்வையை இழுத்துவிட்டு அருகே உறங்கவும் இமை மூடிய சாத்விகா கண்ணீர் சுரந்தாள். என்னாச்சுமா என்று ரோஹிணி கேட்டதும், இல்லம்மா, நான் அம்மா அப்பா அண்ணான்னு குடும்பத்தோட இருந்தா நிலவன் அண்ணா மாதிரி என் அண்ணன் என்ன பாதுகாத்திருப்பாரு. உங்களை போல அம்மா அப்பா என்ன பாதுகாத்திருப்பாங்க. என்னையும் என் அம்மா அரவணைச்சு தூங்க வச்சிருப்பாங்க தானே. என்னை தொலைச்சிட்டு என் பெற்றவங்க என்ன பாடுபட்டுட்டு இருப்பாங்க. தேடி தேடி தவிச்சு இந்த பத்து வருஷத்துல நான் இனி கிடக்கவே மாட்டேன்னு இருப்பாங்கல்ல.
உனக்கு உன் அப்பா அம்மா பத்தி விவரம் தெரியுமா சாத்வி என்றாள் ரோஹிணி.
இல்லம்மா, அம்மா பேர் தேவி, அப்பா ரவி, அண்ணா பேர் கண்ணன். நான் எந்த ஸ்கூல் படிச்சேன்னு தெரியாது, மறந்துட்டேன். ஊர் மட்டும் மயிலாப்பூர்மா.
ஸ்கூல் வீட்டு அட்ரஸ் ஏதாவது நினைவுபடுத்தி பாருடா என்றார் ரோஹிணி.
இல்லம்மா, நினைவு வரல. என் அந்த வயசுல நெருங்கிய ஆண்களை எண்ணி பயத்துல ஒவ்வொரு இரவும் மிரட்சியிலே இருந்ததுல நான் என் இடத்தோட நினைவையே மறந்துட்டேமா. அப்பாவோட பர்ஸ் இதோ இதுதான், என்னோட போட்டோ அண்ணா போட்டோ தான். ஆனா நான் எடுத்தெடுத்து பார்த்தே இத்து போயிடுச்சு
என்று அதனை கொடுக்க அதனை வாங்கி பார்த்த ரோஹிணிக்கு நெஞ்சில் வலி பிறந்தது. ஒரு சாதாரண குழந்தை எப்படியெல்லாம் சென்று மாட்டி இன்னலுக்குள் ஆளாகி இருக்கின்றாள். நல்ல வேளை மகன் கண்ணில் பட்டதால் தப்பித்தாள். இது போல எத்தனை பெண்கள் வாழ்வு அழிந்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணி கலங்கினார் ரோஹிணி. சாத்விகாவை தட்டி கொடுக்க ஆரம்பித்தார். அவளோ புதிதாக அன்னை கிட்டிய நிம்மதியில் தன் அன்னையை தேடி மடியில் தலை சாய்த்தாள். சாத்விகாவை விட இதில் சிவானியின் இறப்புதான் இன்னும் கொடுமை. எல்லா காலத்திலும் உறவுகளாலோ அல்லது தெரிந்தவர்களாலோ இப்படி சிறு வயதில் பெண் பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருந்திருப்பார்கள். ஆனால் அக்காலம் எல்லாம் அது வெளியே கூட வராது. வளர்ந்த பிறகு ஒதுங்குவதில் அன்னையிடம் பகிர்வதில்தான் அறியவே செய்யும். அது கூட பேட் டச் என்ற வகையில் தீண்டலோடு முடிந்துவிடும். இப்படி உயிரை மாய்க்கும் காலனாக மாறிடாது. ஆனால் தற்காலத்தில் உடலை வதைத்து உயிரை சிதைத்து உருதெரியாமல் மாற்றி கொடூரமான முறையில் நடக்க பெண் பிள்ளைகளை சுதந்திரமாக தன் உறவுகளோடு விடுவதற்கு கூட பெற்றோர்கள் அச்சம் கொள்வதாக மாறிவிடுகிறது. முன்பு பாட்டி வீடு, அத்தை வீடு, மாமா வீடு, சித்தி என்று உறவுகள் வீட்டிற்கு பள்ளி விடுமுறை கிடைக்கும் பொழுதெல்லாம் செல்வார்கள். இதோ இக்காலத்தில் விடுமுறை இருந்தும் பெண் பிள்ளைகளை தனித்துவிட அஞ்சி கூடவே வைத்துக் கொள்ளும் நிலைமை. எல்லாம் காலத்தின் மாற்றம், மாற வேண்டும்.
கடினமான தண்டனை கொடுக்கப்பட்டு முகத்திரையை கிழித்தால் தவறு செய்பவர்கள் தண்டனைக்கு அஞ்சியாவது நல்லவர்களாக நடந்து கொள்வார்கள் என்று எண்ணியபடி சாத்விகாவை காண அவளோ ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றிருந்தாள். இங்கு நிலவன் சும்மா இல்லாது தான் சென்னை வந்துவிட்டதாக அவினாஷிற்கு போன் செய்தான். இன்று தன் வீட்டில் தன் பிறந்த இடம் வந்து சேர்ந்ததாலோ என்னவோ மிக இயல்பாக நொடிகள் கூட ரசித்தபடி இருந்தான். என்றும் நம் வீடு நம் இடம் என்று வந்து சேரும் பொழுது ஒரு உரிமை மற்றும் விளக்கம் இல்லாது போகும். இதே நம் அயல் தேசத்தில் ஆச்சரியப்பட வைக்கும் இடத்தில் சென்றாலும் ரசிக்க இயலும். ஆனால் நம்மூர் செல்லும் காலத்தினையே மனம் எதிர்பார்க்கும். இது மனித இயல்பு. அதுபோலதான் நிலவன் எண்ணி நன்றாக ஓய்வெடுத்தான்.
அம்மா சொல்லிவிட்டார்கள், ஆனால் ஓய்வெடுக்க முடியுமா? ஓய்வாக சாய்ந்து அமர்ந்த கணம் இப்படி ஒரு நாள் இரு நாள் அமையலாம். ஆனால் ஆணுக்கு அழகு உத்தியோகம். அந்த உத்தியோகத்தை தேடிடத்தான் வேண்டும். தான் புதிதாக திருமணமானவன். அதனால் கடமை முன்பை விட தனக்கு கூடுதல் என்பதை உணர்ந்தான். வேலை வாய்ப்பினை கணினி மூலமாக தேடினான். தமிழ் பத்திரிகை அனைத்திற்கும் ஒரு பயோடேட்டா அனுப்பி வைத்தான். இரவு பிரணிதி தலையணை உரையை ஒழுங்குபடுத்தி வைத்தவாறு நிலவன் அருகே அமர்ந்தாள். என்ன பண்றீங்க என்றதும் அவள் உறங்க தயாராக இருப்பதை அறிந்து மடிக்கணினியை அணைத்து வைத்தான். ஜாப் சர்ச்சிங். ஒரு அழகிய ராணி மாதிரி பாத்துக்கணும்ல, அதுக்கு வேலை அவசியமே. அப்பதானே ராணி அடுத்து பெத்தெடுக்கிற என் இளவரசியோ இளவரசனோ வந்தா இந்த ராஜா கம்பீரமா அவங்க கேட்டத தேவைன்னா கஷ்டப்படாம வாங்கித்தர இயலும் என்றதும் அவனின் பேச்சு ஊக்குவிக்கும் செயலை எண்ணி வெட்கம் கொள்ள அவனுக்கு அவளோடு சாதகமாக ஹாலத் துவங்கினான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.